சொன்னோமானால் நகைப்பாரே உலகில் உள்ளோர். நல்லது, அப்படியே செல்வோம். துகைப்பட வரவே சொன்னேன். சூழ்ச்சி என்று சொல்லுங்களே, என்னப்பா என்ன என்று சொல்லுங்களப்பா.
கண்ணே, சூழ்ச்சி என்றால் என்ன தெரியுமா கண்ணே?
அப்பா, அப்பா
உங்களை பாண்டவர்களை விருந்துக்கு என்று அழைத்து விகடங்கள் செய்து சூதாடி நாடு நகரம் உப்பு சட்டி உறவோடு பறித்துக் கொண்டு உங்களை கானகமே ஓட்டுவதற்கு திட்டம் போட்டிருக்கிறாடா கண்ணே துரியோதனே.
அழைத்து ஆமா வா,
சூதாட அழைக்கிறாடா.
சூதாட எப்படியப்பா அழைப்பார்கள்? அந்த ஓலை தாருங்களப்பா. அப்படியா அப்பா? தொந்தரவு எவர் செய்தாலோ, தூதுகள் எவர் செய்தாலோ, தந்திரோ எவர் செய்தாலும் தர்மமே ஜெயம் என்று நீ அறிவினில் மிகுந்த தம்பி அர்ஜுனா வாழாமுன்னே தந்தையா எழுதிய ஓலை எடுத்துரைப்பாய் என் தம்பியாரே. தொந்தரவு எவர் செய்தாலும், சூதுகள் எவர் செய்தாலும், தந்திரங்கள் எவர் செய்தாலும் தர்மமே ஜெயம் என்று எண்ணி நாங்கள் வரு அதாவது தர்மமே ஜெயம் என்று இருக்கக்கூடியவர்கள். அறிவினில் மிகுந்த தம்பி அர்ஜுனா வாடா இங்கே.
அண்ணா,
தந்தையார் எழுதிய ஓலை என்னவென்று படித்துரைப்பாய் அப்பா.
அண்ணா, சிரஞ்சீவி பாண்டவர்க்கு ஜெய ஜெயோ மென்மேலும் உண்டோ.
வா.
பரதம்பி மர்கள் உண்டோ உண்டு செய்து தாங்களும் பார்க்க வேண்டிய நிரந்தரமாகவே தான் நீங்களும் பார்க்க வேண்டிய தடை செய்யும் தடையின்றி வருவீரே.
என்ன வார்த்தை
அண்ணா, சிரஞ்சீவி பாண்டவருக்கு அண்ணா
தம்பி எப்படி இரு? அப்பா, நீங்கள் சொல்லியது ஒன்றாக இருக்கிறது, இந்த ஓலையில் இருக்கக்கூடியது ஒன்றாக இருக்கிறது.
கண்ணே,
சிரஞ்சீவி என்றால் அழியாத பட்டம் பெற்றவர்கள் ஆட்சியை போல சிரஞ்சீவி பாண்டவர்களை ராஜாக்கள் என்று பெருமையாக எழுதியிருக்கிறார். அதற்கு பின்பாக படி தம்பி.
சிரஞ்சீவி பாண்டவருக்கு ஜெயம் ஜெயம் மென்மேலும் உண்டோ.
உண்டோ
வரும் தம்பி மார்கள் மண்டபம் உண்டு செய்து நிரந்தரமாகவே நீங்களும் பார்க்க வேண்டி தடம் செய்யும் இதன் பின்னே தடையின்றி வருவீரே.
இது அப்பா, இப்படி நீங்கள் சொல்லுவது ஒன்றாக இருக்கிறது. இது அதாவது அவர்கள் ஏன் என்மேல் எதற்காக வஞ்சனை செய்ய வேண்டும்? ஏன் அப்பா செய்ய வேண்டும்?
கண்ணே தர்மபுத்திரா, நீ சொல்வதற்கு இந்த மணலுக்கு சம்பந்தம் கிடையாது.
அப்பா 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 சம்மதம் கிடையாது அப்பா. சிரஞ்சீவி பாண்டவர் என்றால் அழியாத பட்டம் பெற்றவர்கள் பாண்டவர்கள். இவர் ராஜாக்களும் வீடு, அதாவது வீடு அழகான வீடு மண்டபம் செய்திருக்கிறார்கள். மண்டபத்தை பார்க்க வேண்டும் என்றுதான் இருக்கிறது. இதுல எதுவும் தவறு ஒன்றும் கிடையாது அப்பா.
அப்படியே இருந்தாலும் ஏன் அவர்கள் எங்களை சூதாட வேண்டும் என்று நினைக்கிறாயே கண்ணே?
அப்படி இருந்தாலப்பா எங்கள் மீது எங்க மேல என்னப்பா உங்களுக்கு பொறாம?
நீ செய்த யாகோ அது தலைக்குமே வந்தே. கண்ணே தர்மபுத்திரா, கொல்லாமே நகராராம் தர்மபுவா. அவர் கோடினான் வார்த்தை நான் கேட்டேன். போனமை என்ன கொஞ்சம் தர்மபுவா. அப்படி இருந்தாலும் கண்ணே தர்மபுவா, நேற்றைய தினத்திலே இந்திர பிரசவத்திலே நீ செய்தாயே ராஜசுயாக வேள்வி.
ஆமா,
தேவர் மூவர் அரசர்கள் யாருமே செய்ய முடியாதே ஒரு ராஜ சுயாக வேள்வியை செய்து சாம்ராஜ்ய பட்டமும் உனக்கு கிடைத்ததா கண்ணே.
ஆமா, செய்தி
அதை பார்த்து போராமை வைத்து சகுனி மாமனோடு சேர்ந்த துரியனாகப்பட்டவன் இந்த நாட்டை எல்லாம் பறிக்க எண்ணப்பட்டானடா கண்ணே.
வைத்து அப்பா, இப்படி நீங்க சொல்லுவதை பார்க்கும் பொழுதப்பா, பஞ்சமாய் பாதகத்தி பகடையோ ஒன்று என்று பிச்சியே வேத சாஸ்திரம் விளங்கிடும் தெரியும் நன்றா. சஞ்சல சூது வார்த்தை தனக்கெதிர்ந்து யாரே எச்சிரி பெரேனோ சகுனி மாமள் வார்த்தை.
கண்ணே தர்மபுவா,
பஞ்சமாய் பாதகத்தில் பகடையும் ஒன்று என்று வேத சாஸ்திரங்கள் கற்றவர்கள் அங்கே இருக்கிறேன். புராண நூல்களை படித்தவர் அங்கே இருக்கிறேன். எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு வயது படித்த பீஷ்மாச்சாரியார் இருக்கிறார். மூன்று தலைமுறையை பார்த்தவர் இருக்கிறார். பாடத்திலே சிறந்த துரோணாச்சாரியார் இருக்கிறார். அறநெறிகளையும் போதிக்கும் தந்தையார் நீங்கள் இருக்க சூதாட என்ன கொள்வது தவறு என்று நீங்கள் சொல்லவில்லையாப்பா?
என்ன வார்த்தை பேசுகிறாய் தர்மா? நீங்கள் சொல்லக்கூடாதா என்று சொல்கிறாயே.
ஆமாப்பா.
நான் அந்த செய்தியை கேட்டு கம்மனு இருந்திருப்பனா?
ஏப்பா?
குற்றாதி சொன்னேன் சொன்னேன் குற்றாதி சொன்னேன் சொன்னேன் ஒருவரை கொள்வர் என்று பட்டியே நாட்டை பறிக்க என்னமும் கொண்டான் சகுனி மாமே.
ஆனால் கேளுமடா கண்ணே, அப்படி இருந்தாலும் நான் சொல்லி இருக்க கூடாதா என்று கேட்கிறாயே.
ஆமாப்பா,
விட்டது சொன்னேன் சொன்னேன் ஒருவருக்கொருவர் நெஞ்சில்
ஒருவருக்கு ஒருவர் நெஞ்சில்
என்னதான் எத்தனை ஒரு வார்த்தை அல்ல, இரண்டு வார்த்தை அல்ல, ஒரு கோடி வார்த்தைகள் வேண்டாம் துரியோதனா வேண்டாம் என்று சொன்னேன்.
ஆமா சொன்னீர்.
இதையெல்லாம் அவன் கேட்க கிடையாது கண்ணே.
அப்பா,
அவன் கேட்கக்கூடியது ஒரே வார்த்தை, ஒரே வேத வாக்கு, அந்த சகுனி மாமன் ஒருவன் மட்டுமே.
நீங்கள் தானே அப்பா அவர்களுக்கு புத்தி மந்திரியாக இருக்கிறீங்க அப்பா.
என் வார்த்தை அவனுக்கு ஏற்காது.
நீங்க எப்படி அப்பாங்க இருக்கிறீங்க?
அவனுடைய வார்த்தை சகுனி மாமன் வார்த்தை மட்டும். அவன் இடத்துல எப்படி இருக்கிறேன்?
எப்படி அப்பா?
செஞ்சோர்த்து கடன் தீர்ப்பதற்காக, ஒரு வேளை சோற்றிற்காக, அவன் நாட்டிலே வேலை செய்யக்கூடிய நன்றி கடனிற்காக ஒரு வேலைக்காரனை போல் நான் இருக்கிறேன். அப்பனா கிடையாது, சித்தப்பனா கிடையாது, ஒரு வேலைக்காரனை போல் இருக்கிறேன்.
அப்பா சரி அப்பா, அதெல்லாம் போனால் போகட்டப்பா. இப்படி உங்களை வந்தவர்களை நிக்க வச்சு பேசிட்டு இருக்கிறப்பா, அமருங்களப்பா, உணவறிந்து பிறகு செல்வீர்களப்பா.
கண்ணே வேண்டாம்.
அப்பா
பேரரசன் துரியோதனன் கட்டளை என்ன தெரியுமா?
அப்பா,
விதுர பெருமான் நீங்கள் சென்றவுடனே உமிழ்நீர் என்று சொல்லக்கூடிய எச்சியை துப்பி வைப்பேன், மண்ணிலே இது ஆறுவதற்குள்ளாக திரும்பி வர வேண்டும் என்றெல்லாம் கட்டளையிட்டிருக்கிறான். கண்ணே வேண்டாம்,
உங்களுக்கு ஒரு வேளை சோறு கூட போட முடியாது, உங்களை நான் பட்டினி அனுப்புறதப்பா.
வேண்டாம் கண்ணே வேண்டாம்.
அப்பா
ஒருவேளை சாதம் முன்னிடத்தில் சாப்பிட்டதே உண்டானால் உன்னிடம் நன்றி கடன் பட்டு விடுவேன்.
அப்பா
அவனுடைய அவனிடத்திலே நான் இருக்க முடியாது கண்ணே, என்னை விடமாட்டான் கண்ணே.
அப்பா, தம்பி பீமசேனா, பீமசேனா, தந்தையாரை ரதத்திலே பூட்டி அஸ்தினாபுரி எல்லையிலே விட்டு விட்டு வந்து விடுப்போம்.
அப்படி ஆகட்டும்.
கண்ணே வேண்டாம் வேண்டாம்.
அப்பா, ஏப்பா?
ரதத்திலே ஏறி போங்க அப்பா என்று சொல்கிறாயே.
ஆமாப்பா.
பேரரசன் துரியோதனன் கட்டளை, பாதசாரதியாக சென்று நடந்தே போய் நடந்தே வர வேண்டும் என்ற கட்டளை கண்டே வேண்டாம்.
சரியப்பா.
இருந்தாலும் உன்னிடத்திலே உன்னிடத்திலே ஒரு வார்த்தை.
தம்பிமார்களா, என்ன வார்த்தையப்பா?
நீ போகக்கூடிய இடம் அஸ்தினாபுரம். அங்கு யார் யாரெல்லாம் இருக்கிறார் தெரியுமோ?
யாரப்பா?
கொடிய ஜந்துக்கள், விஷமுள்ள பாம்புகள், நய வஞ்சகர்கள் இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்திலே நீ சென்றது உண்டானால் ஒரு தாமரை பூவாக பூவாகப்பட்டது இருக்கும். அந்த இலையாகப்பட்டது, அந்த இலை மீது தண்ணீரை போட்டதே உண்டானால், தண்ணி மேல தாமரை மேல தண்ணி போட்டா என்னமா பண்ணோம்? அது தெரியாது. ஆஹ் முழுகி போயிடுமா? பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் அந்த தண்ணீர் ஆகப்பட்டது எப்படி ஓடி போகிறதோ அத்தகைய வண்ணமாக நீங்கள் சென்று போனதும் தெரியக்கூடாது, திரும்பி வருவதும் தெரியக்கூடாது கண்ணே.
வந்துடுறப்பா, உடனே உங்கள் பின்னே நாங்கள் பின்தொடர்ந்து வந்து விடுகிறோம் அப்பா. கவலை வேண்டாம் அப்பா.
அப்படியே ஆகட்டும், நான் சென்று வரட்டுமா? அப்படியே.
தம்பிமார்களா, அப்படி இருந்தாலும் தம்பிமார்களா, கணவன் கொள்கை இழந்துமே தவித்தாளோ,
அண்ணா. ஆமா.
பிரளயோ வந்திட்டாலும் பிதா வாக்கை தள்ளலாமோ? வருவது வரும் எப்போதோ, வராததை வராது என்பார். தந்தையே ஓலைப்படி சென்று வருவோம் தம்பி.
அண்ணா.
தன் தந்தையாருடைய வார்த்தை இப்படி ஓலையை ஒன்று அனுப்பி சிரஞ்சீவி பாண்டவர்களுக்கு ஜெயம் ஜெயம் என்பதில் உண்டா மரச்சொரியை தம்பி மாதிரி மண்டபம் ஒன்று செய்து நிரந்தரமாகவே நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொல்லி தந்தையார் தந்தையார் பெரிய தந்தையார் விதுர பெருமானுடைய விதுர பெருமான் சிறிய தந்தையாரும் பெரிய தந்தையாரா இருக்க முடியாத திருநாட்டினுடைய கையொப்பமிட்ட ஓலை வந்திருக்கிறது.
ஆ ஆ ஆ ஆமா ஆமா, நாம எங்கே அண்ணா?
அதனால அசிலாபுரி செல்ல வேண்டும் தலைமார்களா. ஆமாப்பா, அஸ்தினாபுரம்.
அண்ணா, பட்டுமா பாதகத்தில் ஒன்றாகிய பாவியாகிய துரியோதனன் நாம் அங்கே கால் வைத்தார்.
ஏ ஏ ஏ ஏ உள்ளவனி போலவர் ஏ ஏ எவள் போல ஏ ஏ
அவன் எப்பேற்பட்டவன்? குள்ளநரி போலவே நம்ம பெரியப்பா பிள்ளை குள்ளநரி போல நாம சேவல் போல அண்ணா பிடித்து சாப்பிடுவதற்கு எண்ணம் கொண்டிருக்கின்றான். நாம போக தகாதுன்னா ஆமா, நான் வர முடியாது.
அப்படியா? நீ வரலையா? அப்படியா? அப்படியா? தம்பி தம்பி அர்ஜுனா,
அண்ணா
அஸ்தினாபுரி செல்ல வேண்டும், என்னுடனே வருகிறாயா?
எங்கே அஸ்தினாபுரமா?
ஆமா. ஏ என்ன வார்த்தை தம்பி?
அண்ணா இப்படி முன்பாக வாருங்கள் அண்ணா. அப்படி அஸ்தினாபுரம் போவதாக இருந்தால் ஒரு சிறிய கதை அண்ணா.
இருந்தாள் என்னப்பா?
ஒரு காட்டுல ஒரு குள்ளாநரி கல்யாணமா.
ஏ ஏ ஏ
அதுக்கு அந்த குள்ளாநரி என்ன செய்ததுன்னு தெரியுமா?
ஏ
ஊர்ல இருக்கிற எல்லோருக்கும் கல்யாண பத்திரிக்கை வச்சுட்டு எப்படி
ஏ எல்லா ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் பத்திரிக்கை வச்சு.
வச்சுட்டு சரி என்னதான் ஒண்ணு ஒன்னா பழகிட்டோம்.
சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ
கோழி நம்ம நண்பன் தான். அப்படியே அந்த கோழிக்கும் பத்திரிக்கை வச்சுச்சான். அந்த கோழி என்ன பண்ணுச்சு தெரியுமா?
ஆ ஆ
கல்யாணத்துக்கு நாமத்தை இப்படி போட வேண்டிய நாமத்தை கமுத்தி போட்டுன்னு போச்சான்.
ஆ
நம்ம இன்னைக்கு எல்லோரும் விட நாம தான் அழகா போனோம், கல்யாணத்துக்கு போனா எல்லாம் நம்மளே பார்க்கணும்னு அப்படின்னு கோழிக்கு நாமத்தை கமுத்தி போட்டுன்னு போச்சான்.
ஆ பார்க்கணும் ஆ ஆ
போன உடனே கல்யாணத்துக்கு போன கோழி உயிரோட வீட்டுக்கு வருமா?
வராதுன்றியா?
ஆமா.
அது போல
அத போல நிறைய போல அந்த துரியன் கோழிய போல நாம் நயவஞ்சகன் நச்சுப்பாம்பு, அதனால் அஸ்தினாபுரம் வர இயலாது, நான் வர மாட்டேன், நான் வர மாட்டேன், வர இயலாதண்ணா.
ஆ ஆ ஆ ஆ தம்பி
வா, ஏன்னா எருதுல போட.
தம்பி நகுலா, என்னுடனே அஸ்தினாபுரம் வருகிறாயா?
அண்ணானே அண்ணா, அஸ்தினாபுரம் அண்ணா.
ஆமா.
அண்ணா ஒரு கரும்பு வயல் அண்ணா.
ஏ ஏ வேப்ப மரம்.
கரும்பு வயலுக்கு பக்கமே ஒரு வேப்ப மரம். கரும்பு வயலுக்கு தண்ணி பாய்ச்சால் ஆனா வேப்ப மரத்துக்கு தான் போவோம்.
ஏ போகும்னா ஏ
ஆனால் கரும்பை உடச்சு சாப்பிட்டே எப்படியா இருக்கும்?
இனிப்பா இருக்கும், கசப்பா இருக்கும்.
அது வேப்பங்காய். வேப்பங்காய போல துரியோதனன், கரும்பை போல நானும் அவன் சூதுக்காரனா, நான் வர முடியாது.
ஏ ஏ என்னதான் தண்ணி பாசினாலும் அவன் கசப்பை காட்டுவான், நம்ம இனிப்பை காட்டுவோம்.
ஆமா, வர முடியாது அண்ணா.
வரதில்லையா? சரிப்பா. தம்பி தம்பி சகாதேவா, சாஸ்திரத்திலே வல்லுவன் நீ, நீ என்ன சொல்லுகிறாய் அப்பா?
நான் ஒரு சந்தனம் சந்தனத்தை கலக்கி தோட்டமாக்கி இந்த தோட்டத்தில் வெங்காயத்தை நட்டு வைத்து தண்ணியாக பன்னீரை ஊட்டினால் அந்த தோட்டத்தில் பன்னீர் வாசனை அடிக்குமா, வெங்காயம் வாசனை அடிக்குமா?
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ வாசம் தான் அடிக்கும்.
வெங்காயம் போல அவர்கள், பன்னீரை போல நாமல் வராத வரமாட்டானா நான்.
ஏ ஏ அப்படியா? அம்மா பாஞ்சாலி,
நாதா
இப்படி உன் உன்னுடைய கணவராக இருக்கும்படியான என் தம்பிமார்கள் நால்வர் வர மறுத்து விட்டார்கள்.
மறுத்து விட்டார்களா?
நீ என்னுடனே வருகிறாயா இல்லையா?
நால்வரும் வர மறுத்து விட்டார்.
ஆமாப்பா.
நாதா, நால்வரும் மறுத்திருக்க கூட வரலாகுமா? நாதாகுமோ? நால்வரும் மறுத்திருக்க நாயகியும் கூட வரலாகுமா? நாதாகுமோ? மன்னர்கள் மறுத்திருக்க மங்கையாரும் கூட வரலாகுமா? சுவாமி ஆகுமோ? ஆனால் கேளுங்கள் நாதா,
என்னம்மா சொல்றாங்க பாஞ்சாலி?
இருந்தாலும் உங்ககிட்ட நானும் ஒரு கதை சொல்லலாம்னு இருக்கேன்.
சொல்லுப்பா, என்ன சொல்லுமா?
சொல்லுமா, என்னம்மா சொல்லுமா, என்ன கதை?
கதை சொல்லலாம்னு இருக்காது. என்ன கதை தெரியுமா?
ஏ
இந்த ஊர்ல ஒரு ஏக்கர் நிலத்துல நெல் விளை நெல் பயிர் விளையிறாங்க.
ஏ ஏ ஆமா.
நெல் பயிர் விளைஞ்சு நெல் கதிர் வந்து அறுக்கிற அறுவடை காலத்துக்கு வந்துருச்சு.
ஏ ஏ
அறுவடை காலத்துக்கு வரக்கூடிய நேரத்துல அந்த நெல் வயலிலே ஒரு எலி இருக்கு.
ஏ ஏ எலி இருக்கு.
எலி எலி இருக்கு.
ஆ ம் ஏ ஏ
அந்த எலி என்ன பண்ணுச்சா, அறுவடை காலம் ஆயிடுச்சு, நமக்கு உண்டான சாப்பாடு நம்ம எடுத்து வச்சுக்கணும்னு சொல்லிட்டு அந்த கதிரெல்லாம் அறுத்து அறுத்து எடுத்து போய் பொந்துக்குள்ள போட்டு வச்சுக்கிச்சான்.
ஏ ஏ ஏ
ஆனா இந்த பேராசை பிடிச்ச எலி என்ன பண்ணுச்சான், பக்கத்துல ஒரு புத்துக்கண்ணு இருக்குது.
ஏ ஏ
புத்துக்கண்ணுக்குள்ள பாம்பு இருக்கு.
ஏ
இது போதாதுன்னுட்டு பிற்காலத்துக்கு நமக்கு உதவும்னு சொல்லிட்டு அந்த பாம்பு புத்துக்குள்ள எங்க போய் அந்த கதிரை சேமிச்சு வைக்கலாம்னு சொல்லி எடுத்துன்னு போய் போடுது.
ஏ ஏ ஏ
அந்த பாம்புக்குள்ள இருக்கிறது என்ன?
அந்த புத்துக்குள்ள இருக்கிறது பாம்பு.
நாகப்பாம்பு.
ஆமா,
நாகப்பாம்பு இருக்கிற இடத்துக்கு எலி போனா நாகப்பாம்பு சும்ப விடுமா?
முழுகிறோம்.
முழுங்கிடும்.
ஆ
அதை போன்றவன் நாகத்தை போ சர்ப்பத்தை போன்றவன் துரியோதனன்.
ஏ ஏ ஏ
நாமளோ எலியை போன்றவர்கள். இங்கிருந்து அஸ்தினாபுரத்துக்கு சென்றது உண்டானால் அந்த பாவி துரியோதனன் என்ன வஞ்சகம் செய்து என்னென்னவோ செய்து விடுவான்.
ஏ
அப்படியே இருந்தாலும் நாலு பேர் அஞ்சு பேர் மொத்தம் நீங்க நாலு பேரும் வரதுலன்ட்டாங்க.
ஏ ஏ ஆமா.
நான் நாலு பேர் கூட சேர்ந்துருந்தா ஆளுக்கு ஒரு கைப்பிடி சோறு கொடுத்தாங்க என் பசி ஆறிடும். உங்களுக்கு ஒருத்தர்கிட்ட இருந்து நான் என்ன பண்ண முடியும் சுவாமி?
அப்படியா?
அதனால நான் வரமாட்டேன், நானும் வரமாட்டேன், நான் நீங்க மட்டும் போயிட்டு வாங்க.
ஏ அப்படியா? மந்திரியாரே, அருமை என் மந்திரியாரே,
ஏ நாலு படி சோறு, நாலு படி சோறு நமக்கு போறியா?
ஏய், நான் பணம் நாலு கூட எனக்கு வேணும், ஒரு கூட எல்லாம் பத்தாது.
அருமையின் மந்திரியாரே, அருகில் வா. வாராய். மந்திரியாரே, என்னுடனே அசினாபுரம் வருகிறாயா?
மகாராஜா, உங்க தம்பிமாரு அம்மா
என் தம்பிமார்கள் பாஞ்சாலியோடு வர மறுத்து விட்டார்கள்.
அவங்க யாரும் வரலையா?
வரல.
மகாராஜா, நானும் உங்ககிட்ட ஒரு சின்ன ஒரு கதை சொல்லலாம்னு நினைக்கிறோம்.
ஏ நீனும் கதை சொல்றியா?
எல்லாரும் சொன்னாங்க தானே, அப்ப நானும் சொல்றேன்.
ஆ சரி சொல்லு. சரி சொல்லு சொல்லு.
இந்த ஒருத்தன் என்ன பண்ணானா, சஞ்சீவனா கதை சொல்றேன் கேளுங்க.
அண்ணனுக்கு கூட சொல்லு. சஞ்சய் அண்ணனுக்கு. ஆ ஆ
ஒருத்தன் என்ன பண்ணானா, வேகமா வண்டி எடுத்துன்னு போனானா.
ஆ எங்க?
எங்கன்னு கேளுங்க, ஒயின் ஷாப்புக்கு.
ஆ சரி, ஒயின் ஷாப்புக்கு போனா.
ஒயின் ஷாப் போய் ஒரு குவார்டரை வாங்கின்னு மறுபடியும் வந்தானா.
ஆ வந்தாங்களா?
கடையில போயிட்டு அந்த கேனு தண்ணிக்கு பாரு, கேனு தண்ணி, அது பத்து ரூபாய் கொடுத்து ஒரு அரை லிட்டர் வாங்கினானா.
ஆ ஆ அது ஒரு பாட்டில் தண்ணின்னு சொல்லு.
ஒரு பாட்டில் தண்ணி.
ஆ சரி.
அப்புறம் நார்மல் தண்ணி ஒரு ஜக்குல எடுத்துக்கணானா.
ஆ
ஒரு டம்ளரை கொண்டாந்து வச்சு அந்த குவாட்டரை கலத்தி ஊத்துனானா.
ஆ ஆ ஆ
இந்த தண்ணியை ஊத்தி குடிச்சு பார்த்தானா, அதுவும் அதே வாசனை தான் வந்துச்சான்.
ஆ ஆ
அந்த தண்ணியும் ஊத்தி குடிச்சு பார்த்தானா, அதுவும் அந்த வாசனை தான் வந்துச்சான்.
ஆ ஆ சரி, வாசனைக்கு அதுக்கு என்ன நடக்குது?
அந்த அந்த மாதிரி அந்த தண்ணியை போல நீங்க
ஆ தண்ணி சுத்தமான தண்ணியை போல நாங்க.
நீங்க அந்த நாத்தடிக்குது பாரு குவாட்டரு, அந்த குவாட்டரு போல துரியோதனம் விட்டாரு.
ஆ ஆ ஏதோ எடுத்துக்காட்டுக்குதாப்பா, கோட்டருக்கே ஒரு எடுத்துக்காட்டு சொல்றீங்கப்பா.
ஆமா, அதனால எனக்கு தண்ணி தான் முக்கியம் சாமி.
ஓ, அந்த கோட்டை குடிச்சு நீ நாத்தடிக்க கூடாதுன்றியா?
ஆமா, அதனால சென்று வாங்க.
சரி. ஆ அப்படியாகட்டும்.
நான் தா நீங்க வந்து ஒரே ஆளு, ஒரே ஆளு நம்பிலாம் நம்ம வர முடியாது.
அப்படியா?
அந்த பக்கம் கடல் மாதிரி இருக்கிறாங்க நாலு பேர், நாலு பேர் இருக்கிறாங்க.
அப்படியா? சரி.
நாலு பேரோட அம்மா வேற இருக்குது. நான் அந்த பக்கமே போய்க்கிறேன்.
அப்படியா? நால்வரோடு மந்திரியும் மறுத்து விட்டார். அதனாலே நான் ஒருவனே அஸ்தினாபுரம் செய்கிறேன். ராஜே ராஜே ராஜே
அண்ணா அண்ணா அண்ணா, நான் எங்களை மன்னித்து விடுங்கள் அண்ணா,
சுவாமி மறுத்து விடுங்க, மன்னித்து விடுங்க.
மன்னித்து விடுகிறேன் அப்பா.
மன்னித்து விடுங்கள் அண்ணா.
தம்பிமார்களா, எரிபட வன்கோ
அண்ணா
இந்த கண்டார் ஓலி உங்களை நம்பி நான் ரெண்டு நிமிஷம் வசனமெல்லாம் பேசணும் ஜன்னு ஒலிக்குன்னு. ரெண்டு நிமிஷம் இந்த ஆள் போனோடனே அண்ணா நான் வரேன் நான் வரணும் போய் காலில் விழுந்துருச்சிங்களே, நான் என்ன பண்றேன் மகாராஜா?
தம்பிமார்கள் அப்பா, உன்னையும் மன்னித்து விட்டேன் அப்பா.
நானும் வரேன் மகாராஜா.
தம்பிமார்களா, எரிபட வான்கோள் என்று சொல்லக்கூடிய மேலே ஆகாயமான பூமியை கீழே இழுந்திருந்தாலும், பிரளயமே நமக்கு இடிந்துட்டாலும்,
அண்ணா. ஆமாம்.
ஆமா
பிதாவா விளங்கும்படியான பெரிய தந்தையாருடைய வார்த்தை பாண்டவர்கள் மீறினால் என்று ஒரு வார்த்தை வரக்கூடாது.
ஆமா,
அப்படியா அண்ணா?
வருவது வந்தே தீரும். அதாவது வந்து ஒடிச்சு போதுன்ற பொருள் ஒடிச்சு வச்சாலும் நிற்காது,
ஒழிச்சு
நிக்காது.
போயிடும். அப்படி வாழ்க்கையிலே இரவும் பகலும் சில காலம் இல்லையா?
ஆமாம் ஆமாம் அண்ணா.
இன்பமும் துன்பமும் சில காலம்.
சில காலம்.
வருவது வந்தே தீரும், வராதது வராது என்பார்.
ஆமாம்
நம் தலைவீதி எப்படியோ அப்படிதான் நடக்கும், அதை மாற்றி அமைக்க முடியாது. அதனாலே போலாமா?
ஆமாம் அண்ணா. புறப்படுங்கள் அண்ணா.
ராஜே ராஜே ராஜ
அவங்க மாதிரி நான் சேர்த்து பாருங்க போக மாட்டேன், நிறுத்தி நிதானமா தான் ஆ கேபிள் கோடி தான் பறக்க ஆராரிரோ மந்திரியாரோ கரண்ட் கோடி தான் பறக்க ஏய் கசால அவர கோடி தான் பறக்க
வாடியம்மா.
டேய் டேய், அவர் கொடி ஏப்பா
மூணா கோடி
அவரை கொடிலாம் மாடு திரும்பிடும்.
ஆ?
அவரை கொடி மாடு திரும்பிடும்.
துவரம் கோடியா?
அவரை கொடி ஆடு திரும்பிடும்.
அப்ப கேபிள் கோடி,
கேபிள் கொடி டிவி திரும்பிடும்.
அப்ப கரண்ட் கோடி.
கரண்ட் கொடி பாரு மின்சார அடிச்சிடும்.
ஏப்பா அந்த ஆளுங்க அத்தனை கோடி சொன்னாங்க, எவனும் வாயில் திறக்கல. நம்ம கோடி சொன்னும்போது மட்டும் அவன்
உனக்கு கொடிக்கு பவர் ஜாஸ்தி.
நம்மளுக்கு
ஊனா கொடி பின்னி எடுத்துட்டு போயிடுவாங்க கேள்ற.
ஆ அப்படின்றியா?
ஆமா.
சரி விடு. ஆளு கசம் போங்க.